ஓம் சாந்தி. நான் அமைதியான சூழ்நிலையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சுவாச காற்றை உணர்கின்றேன். இந்த சுவாசத்திலும் ஓர் அமைதி இருக்கின்றது. நான் கடந்து வந்த வாழ்க்கை பாதையில் யாரெல்லாம் எனக்கு உதவி செய்தார்கள், அன்பு காட்டினார்கள் என்பதை நினைத்து பார்க்கின்றேன். எனது பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் மட்டுமல்லாமல் எத்தனையோ பேர் தெரிந்தோ தெரியாமலோ பல விதத்தில் உதவி செய்திருக்கின்றார்கள், செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். பலரும் என் மீது அன்பு காட்டியுள்ளார்கள். இந்த நேரத்தில் நான் அனைவருக்கும் மனதார அன்புடன் நன்றி சொல்கின்றேன். இந்த அழகான வாழ்க்கையை வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு அன்புடன் நன்றி சொல்கின்றேன். ஆரோக்கியமான உடலை வழங்கிய இயற்கைக்கு அன்புடன் நன்றி சொல்கின்றேன். ஒவ்வொரு உறவிலும் அன்புதான் உயிர்ப்பிக்கும் சக்தியாக விளங்குகின்றது. அன்புதான் இந்த உலகை இயக்கிக் கொண்டிருக்கும் மாபெரும் சக்தி. என்னதான் பணம், பதவி அனைத்தும் இருந்தாலும் அன்பு இல்லை என்றால் வாழ்க்கை காய்ந்து போன மரம் போல ஆகிவிடும். இதை நான் நன்கு உணர்வேன். அன்பு கடலாக இருக்கும் இறைவன் எப்பொழுதும் என் மீது அன்பை பொழிந்து கொண்டே இருக்கின்றார். உலகில் எத்தனையோ நல்ல உள்ளங்கள் அன்பை பொழிந்து கொண்டேதான் இருக்கின்றன. இந்த நேரம் நான் என்னை அன்பு கடலான இறைவனின் குழந்தையாக, அன்பின் சொரூபமாக பார்க்கின்றேன். அன்பான ஆத்மா நான். ஆஹா, இந்த உணர்வு எவ்வளவு அழகாக இருக்கின்றது. அன்பின் பார்வையில் இந்த முழு உலகமும் அழகாக தெரிகின்றது. என்னை சுற்றி இருப்பவர்கள் என் மீது அன்பு காட்டினாலும் காட்டாவிட்டாலும் நான் அனைவருக்கும் அன்பையே பரிசாக வழங்க விரும்புகின்றேன். ஏனென்றால் இந்த அன்பின் உணர்வானது என் மனதிற்கு இதமான அனுபவத்தை, சந்தோஷத்தை அளிக்கின்றது. அன்புதான் எதிரியை கூட நண்பனாக மாற்றும் சக்தி வாய்ந்த ஆயுதம். தண்ணீரின் குணம் குளிர்ச்சி என்பதைப் போல மனித ஆத்மாக்களாகிய நம்முடைய உண்மையான குணம் அமைதியும் அன்பும் தான் என்பதை நான் உணர்கின்றேன். நான் அன்பு சுரூபமான ஆத்மா. இறைவனிடமிருந்து அளவற்ற அன்பை பெற்றுக்கொண்டே இருக்கின்றேன். முழு உலகத்திற்கும் அன்பின் அதிர்வலைகளை பரப்பிக்கொண்டே இருக்கின்றேன். நான் அன்பான ஆத்மா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.